சார், மக்கள் விரும்பும் முதல்வர் விஜய் அப்படிங்கிற புதிய வாசகத்தோடு தவெக அடுத்த பணியை தொடங்குறாங்க.
அறிவிச்சது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம் தான். ஆமாம், மக்களோட பழகணும், மக்களோட இருக்கணுங்கிறது நல்ல விஷயம் தான். அண்ட் அந்த டேட்டெல்லாம் ரொம்ப முக்கியமான டேட்டா நான் பார்க்குறேன். அது வந்து விஜயகாந்தோடைய பிறந்த நாள் அப்படின்னு வருது.
பிறந்த நாள் ஆகஸ்ட் 25.
அதே போல் மதுரையில் நடத்துகிறாரு, விஜயகாந்தோட மண் அது. நிச்சயமாக திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் யாரோடையும் கூட்டணி இல்லைன்னு சீமான் மாதிரி நீங்கள் அறிவிக்கணும். அப்படி அறிவிச்சிங்கன்னா மட்டும்தான் மக்கள் ஒரு தெளிவான பார்வைக்கு வந்துடுவாங்க.
பொதுவாக வந்து பெண்கள் மத்தியிலும் இளைஞர்கள் மத்தியிலுமே வந்து விஜய் அவர்களுக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கிறது. அது வந்து இப்போ நடிகர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது இருந்த செல்வாக்குகளை விட இவருக்கு இருக்கிற செல்வாக்கு கொஞ்சம் சற்று அதிகமாகவே இருக்கிறது. விஜய் அவர்கள் மீண்டும் மீண்டும் வேற என்ன களத்துல வரணும் வரணுங்கிற ஒரு குரல் எழுந்துட்டே இருக்க காரணம் என்ன?
வெளியில முக்கியமாக ஊடகத்தையும் திரு விஜய் சந்திக்க வேண்டும். அதுவும் ஒரு முக்கியமான இஷ்யூ தான்.
தாவே கலந்த சமூகத்தில் நீங்க வைஷ்ணவி அவர்கள் கமிஷன் ஆஃபீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட்ல தாவேக்க தலைவர் விஜய் அவர்கள் மீது அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இதுல என்ன லாஜிக் இருக்கு?
இந்த பாப்பா வந்து அவங்க அட்டென்ஷன் சீக்கிங்காக பண்றாங்கன்னா தொடர்ச்சியா நான் பார்க்கும்போது எனக்கு தெரியுது. ஏன்னா எதுவுமே இல்லை அவங்கள்ட்ட, ஒரு எந்த விதமான நிலைப்பாடுமோ, எந்த விதமான ஒரு தர்க்க நியாயங்களோ, எந்த விதமான ஆழமான ஒரு புரிதலோ எதுவுமே இல்லாம இருக்காங்க. ரொம்ப வருத்தமா இருக்கும் அவங்கெல்லாம் பார்க்கும்போது. திரும்பியும் சொல்றேன், விஜய் அண்டர் எஸ்டிமேட் பண்ணலை. விஜய் மூவ்ஸ் நல்ல மூவ்ஸ் தான், ஆனால் அது பத்தலை, இது போதாது. கட்சியின் வளர்ச்சிக்கும் அவர் வளர்ச்சிக்கும் இது போதாது.
வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் சமகால நண்பரும் ஊடகவியலாளருமான திரு அருள்மொழிவர்மன் சார். வணக்கம் சார். மக்கள் விரும்பும் முதல்வர் விஜய் அப்படிங்கிற புதிய வாசகத்தோடு தவெக அடுத்த பணியை தொடங்குறாங்க. ரெண்டாவது மாநில மாநாடுக்கு இந்த வாசகத்தோட அவங்க செயல்பட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த வாசகத்தையும் அவருடைய செயல்பாடுகளையும் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ரெண்டாவது மாநில மாநாடு கூட்ட போறாங்க அப்படின்னு அறிவிச்சது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம்தான். ஆமாம், மக்களோட பழகணும், மக்களோட இருக்கணுங்கிறது நல்ல விஷயம்தான். அண்ட் அந்த டேட்டெல்லாம் ரொம்ப முக்கியமான டேட்டா நான் பார்க்குறேன். அது வந்து விஜயகாந்தோடைய பிறந்த நாள் அப்படின்னு வருது.
பிறந்த நாள் ஆகஸ்ட் 25.
அதே போல் மதுரையில் நடத்துகிறாரு, விஜயகாந்தோட மண் அது. விஜயகாந்துக்கும் விஜய்க்குமே ரொம்ப நெருக்கமான தொடர்புகள் உண்டு. அவரால் தான் அவர் திரைத்துறைக்குள்ள வந்து தடம் பதித்தார். அதே போல் அவருடைய அனிவர்சரின்னு கூட சொல்கிறாங்க. அப்பார்ட் ஃப்ரம் பாலிடிக்ஸ் ஒரு பர்சனலாக ஒரு பாண்டிங் இருக்கோ என்னவோ தெரியல, அந்த டேட்டில் வச்சிருக்கிறாரு. நல்ல விஷயம் தான். திங்கக்கிழமை வருதுன்னு நினைக்கிறேன். அறிவிப்பு நல்ல விஷயம் தான். நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு முக்கியமான ஒரு டேக்லைன் வருது. இது வந்து விஜயை மையப்படுத்தி கொண்டு போகிறாங்க, ரைட்டு தான். ஆனால் என் கருத்தை நான் பர்சனல் ஒப்பீனியனை சொல்கிறேன், மக்களை மையப்படுத்தி கொண்டு போகணும். மக்களை மையப்படுத்தி ஃபார் எக்ஸாம்பிள் திமுக பார்த்தீங்கன்னா ஓரணியில் தமிழ்நாடு, அது கூட ஒரு கருப்பொருள் இருக்கு. என்ன கருப்பொருள்னா we are against BJP. So ஓரணியில் தமிழ்நாடு ஒரு கருப்பொருள் வச்சிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி ஐயா மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம், அது ஒரு கருப்பொருளோடு இணைந்து பயணிக்கிறது. மக்கள் முதல்வர் விஜய் அப்படிங்கிறது விஜயை மையப்படுத்தி கொண்டு போறாங்க. இது வந்து ஒரு கட்சி கொண்டு போட்டோம். ஆனா கூடுதலா மக்களுடைய பிரச்சனைகளை பேசக்கூடிய ஒரு டேக்லைனையும் அவங்க சேர்த்திருக்க வேண்டுங்கிறது என்னுடைய ஒரு கூடுதல் கோரிக்கையை நீங்க வச்சுக்கோங்களேன், அப்படி எடுத்துக்கலாம். பட் இந்த டேக்லைன் வந்து எதுக்காக வச்சிருக்கிறாருன்னு நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, I am the CM candidate. அந்த அறிவு அங்க மாநாட்டில் என்ன நடக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, ஏதேனும் கூட்டணி பற்றிய பேச்சுவார்த்தைகளோ அந்த கூட்டணி பற்றிய அறிவிப்பையோ வெளியிடுவார். ஏன்னா இந்த முறையும் திரும்பி வந்து நான் கூட்டணிக்காக வெயிட் பண்றேன், யார் வேணா வரலாம்லாம் பேசுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. கிட்டத்தட்ட நீங்க எண்ட் ஆஃப் செஷன்ல இருக்கிறீங்க, தேர்தல் நெருங்க போகுது. அப்ப நீங்க இப்பயே அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க முடியாது. கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் இன்னைக்கு ஆரம்பிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், I think so.
ஆமா.
So இதெல்லாம் நீங்க பண்ண ஆரம்பிச்சதுனால அந்த நேரத்தில் நீங்க அதெல்லாம் பேச முடியாது. அப்ப கண்டிப்பாக நிச்சயமாக திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ்னு யாரோடையும் கூட்டணி சீமான் மாதிரி நீங்க அறிவிக்கணும். அப்படி அறிவிச்சீங்கன்னா மட்டும்தான் மக்கள் ஒரு தெளிவான பார்வைக்கு வந்துருவான். ஓகே, இவர் யாரையும் போக மாட்டாருப்பா, இவருக்கு ஓட்டு போடலாமான்னு அவருக்கு தோணும். இல்லை இவரோட போறாருப்பா, அப்ப நம்மளாம் அவருக்கு போடுவோமான்னு தோணும், அப்ப நம்மளாம் வேணாமான்னு தோணும். நீங்க முடிவெடுக்க முடியாம வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா மக்கள் எல்லாம் காத்துட்டு தான் இருக்க மாட்டாங்க, டக்கு டக்குன்னு பிரிஞ்சு போயிடுவாங்க. அப்புறம் யாருமே அதுக்கப்புறம் நீங்க பேசுற மாதிரி ஆகி போயிடும். அப்ப அப்படி பண்ணாம ஒரு முடிவை அவர் அறிவிக்கணும், அறிவிப்பாருன்னு நான் நினைக்கிறேன். விஜய் அறிவிப்பாருன்னு நினைக்கிறேன்.
இல்ல, இந்த மக்கள் விரும்பும் முதல்வருங்கிற ஒரு கண்டென்ட் அவங்க கொண்டு வந்ததுக்கு ஒரு காரணம் என்னவா இருக்கலாம்? ஆனா பல கருத்து கணிப்புகள் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஆனா எல்லா கருத்து கணிப்பிலுமே வந்து அவருக்கு ஒரு குறிப்பிட்ட பெர்சன்டேஜ் வாக்கு சதவீதம் காமிக்கப்படுது. தனியார் தொலைக்காட்சி கூட இப்போ கூட ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறாங்க. இளைஞர்கள் ஓட்டு 36% அவர் நோக்கி வர இருக்கிறங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மக்கள் ரெண்டு கட்சி எனக்கு வேண்டாம், மூணாவது ஒருத்தர் வேணுங்கிற ஒரு விஷயத்துல விஜய் வந்து வந்து இறந்துட்டாருங்க, வந்து இருக்காருங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வராங்களா?
இல்லை, அதான் என்ன சொன்னா, நான் அந்த கருத்து கணிப்பை நான் பார்த்தா அதை நான் வந்து அதை முழுமையாக ஏற்கலை, அதுக்கு அது உடன்பாடு எனக்கு கிடையாது. இந்த சொல் தனியார் ஊடகத்தினுடைய கருத்து கணிப்பு இது போன்ற கருத்து கணிப்புகளால் பாதிப்படைய போவது யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜய் தான் பாதிப்படைய போறாரு. நான் ஓப்பனாக சொல்றேன். ஏன் விஜய் தான் பாதிப்படைவாருன்னா, அவர் இப்போ ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறாரு, கடைசியா மக்கள்கிட்ட இப்போதான் பழக துவங்கி இருக்கிறாரு. இன்னும் ஒரு கிரவுண்டுக்கு இன்னும் அதிகமாக வரணும். நான் எல்லா பேட்டிலையுமே எல்லாட்டையுமே இதான் சொல்றேன். ஏன்னா சில பேர் இதுல ஒன்று சொல்ல அதில் ஒன்று சொல்லுவாங்க, எல்லாத்தையும் ஒன்று தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவர் கிரவுண்டுக்கு வரணும், மக்களை பார்க்கணும், மக்கள்கிட்ட போய் கனெக்ட் ஆகணும். அப்புறமா நீங்க ஒரு அனாலிசிஸ் எடுங்க, that's fine. ஒரு கட்சி பேரை அறிவிச்சிருக்கிறாரு, சில களப்பணிகளை மேற்கொள்கிறார், கட்சி கட்டமைப்பு பணிகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாருன்னும் போதே இன்னும் அனாலிசிஸை அட்ராக்ஷன் பேஸ் பண்ணி எடுக்கிறதுங்கிறது நான் ஏற்க முடியாது. நீங்க சொல்ற மாதிரி மாற்று அப்படின்னு வரணும்னா தொடர்ச்சியா மக்களுக்காக நீங்க குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்ப பண்றாருல மாநாடு, அதை இன்னும் கொஞ்சம் அதிகமா பண்ணியிருக்கணும். இப்ப பண்ண ஆரம்பிச்சிருக்காரு, நல்ல விஷயம் தான், நான் வந்து தப்பு சொல்லலை. இதை தொடர்ச்சியா அவர் பண்ணட்டும், பண்ண பிறகு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஆனா விஜயோட இந்த டேக்லைன் எதுக்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்னா, நீங்க சொல்ற மாதிரி அந்த கருத்து கணிப்புலாம் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா விஜய் நாசமா போயிடுவாரு. ஏன்னா விஜய் சரியா இருக்கணும், விஜய் சரியான பாதை இருக்கணும். அந்த கருத்து கணிப்பு தயவு செய்து தூக்கி ஓரம் போட்டுருங்க. விஜய் கருத்து கணிப்புலாம் நம்பாதீங்க. கருத்து கணிப்புகள் எல்லாமே கருத்து திணிப்புகள் தான். யாரை விஜய் நம்பணும்னா மக்களை நம்பணும். விஜய் யாரை நம்பணும்னா மக்களை நம்பணும். உங்கள் ரசிகர்களை இனிமேல் சொல்லாதீங்க. உங்கள் மக்களை நம்புங்க, உங்கள் தொண்டர்களை நம்புங்க, உங்கள் கொள்கையை நம்புங்க, உங்கள் கோட்பாடை நம்புங்க. அதை பத்தி மக்கள்கிட்ட கொண்டு போங்க. எனக்கு திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணுன்னு சொல்றீங்களா, அதை பத்தி நாலு வார்த்தை பேசுங்க, அது விவாத பொருளா மாறும். அது மக்கள் மத்தியில் சரியா தானே சொல்றாரு, தப்பா சொல்றாருப்பான்னு ஒரு விவாதத்தை உருவாக்கட்டும், அது வேற. ஆனா அதை பத்திலாம் பேசாம நீங்க பொதுவாகவே இருப்பீங்க, கொஞ்சம் அந்நியப்பட்டு இருப்பீங்கன்னா ரொம்ப கஷ்டம். அப்போ அவர் களத்துல இறங்கட்டும். இறங்கும் போது இந்த டேக்லைன் அவருக்கு யூஸ். இப்ப ஏன் அவர் போறாருன்னு ரீசன் சொல்லிடுறேன். முதலமைச்சர் ரேஸ்ன்னு ஒண்ணு இருக்குது. மு.க. ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி, சீமான், விஜய்.
சீமான்.
அப்ப இந்த ரேஸை ஃபுல்ஃபில் பண்ண வேண்டிய கட்டாயம் விஜய்க்கு இருக்குது. அலையன்ஸ் போவாரா? இவர் ஏன் இந்த போட்டார் தெரியுமா? நான் சொல்லட்டுமா? அதிமுக பெரிய கட்சி வரப்போகுதுன்னு சொல்லிச்சுல்ல, அது நான் இல்லைன்னு சொல்றாரு. அது நான் இல்லை, நான் தனியா முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிட்டாரு. முடிஞ்சு போச்சு. இது 4 முனை போட்டி தான். இது வேற முனை போட்டிலாம் ஒன்றும் வாய்ப்பே கிடையாது. 4 முனை போட்டி தான். விஜய் மக்கள் விரும்பும் முதல்வர் விஜய்னு சொன்ன பிறகு எடப்பாடியோட போனார்னா மக்களை கும்பிடு போட்டுருவாங்க. சொல்லிட்டாரு, பினிஷ்டு. எடப்பாடி பழனிசாமி சொன்ன பெரிய கட்சி நான் இல்லைன்னு சொல்றதுக்காக தான் அந்த டேக்லைனை முன்னாடி போட்டாங்க.
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி கருத்து கணிப்புகள் சில இடங்களா கருத்து திணிப்புகளாக மாற்றப்படுது. நாங்களும் சில களத்துல இறங்கி பார்த்துட்டு இருக்கிறோம். பொதுவா வந்து பெண்கள் மத்தியிலும் இளைஞர்கள் மத்தியிலுமே வந்து விஜய் அவர்களுக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்குது. அது வந்து இப்போ நடிகர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது இருந்த செல்வாக்குகளை விட இவருக்கு இருக்கிற செல்வாக்கு கொஞ்சம் சற்று அதிகமாகவே இருக்கிறது. அந்த செல்வாக்கை விஜய் அவர்கள் இன்னும் மேம்படுத்துறதுக்கு உண்டான விஷயத்த இந்த மாநில மாநாடு இந்த மாதிரி விஷயங்கள் மூலமா பண்ணிட்டு இருக்காரு. விஜய் அவர்கள் மீண்டும் மீண்டும் வேற என்ன களத்துல வரணும் வரணுங்கிற ஒரு குரல் எழுப்பிட்டே இருக்க காரணம் என்ன நீங்க?
விஜயோட இப்ப நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, இந்த பிரசன்ஸை பத்தின விஷயங்களை கட்சி பேசணும். டிவிகே பார்ட்டி ஹெட் குவார்டர்ஸோட பேஜ்ல நீங்க இந்த மாதிரி ஏதாவது விஷயங்களை பார்த்துருக்கீங்களா? இப்போ நீங்க சொல்றீங்க எனக்கு தெரியுது, நானுமே அதை பார்த்தேன். இன்னொரு கூட்டத்தில் ஏழாமணிலாம் பேசியிருக்காருன்னு பார்த்தேன், ராஜமோகன் தோழர் பேசுறாரு பார்க்கறேன். ஏன் கட்சி வெளியில வர மாட்டேங்குது? ஏன் பார்ட்டி ஏன் ஒரு கூட்டுக்குள்ள இருக்குது? ஒரு கட்சி கூண்டுக்குள்ள இருந்துச்சுன்னா கட்சி கட்சியா இருக்காது, கட்சி வெளில வரணும். இந்த ராணுவ கட்டுப்பாடெல்லாம் தப்பான வார்த்தை, ஜெயலலிதா அம்மையார் பயன்படுத்தா தப்பான வார்த்தை. ஒரு கட்சி ராணுவ கட்டுப்பாடுல இருக்கக்கூடாது. ஒரு கட்சி சுதந்திரமான ஒரு கட்சியா இருக்கணும், ஜனநாயகத்தன்மையான கட்சியா இருக்கணும். அப்பதான் அது கட்சி. ஆனா கட்சி கிடையாது. அவ கூண்டுக்குள்ள இருக்கிற கட்சி முதல்ல வெளியில வரணும். அதைத்தான் நம்ம வெளியே வரணும்னு சொல்றோம். நீங்க வந்து அங்கங்க நலத்திட்ட உதவிகள் வழங்குறாங்க. நலத்திட்ட உதவிகளை ஒரு NGO கூட பண்ணும். நலத்திட்ட உதவிகள் வழங்குறன்ற பேர்ல ஒரு கட்சி ஒரு வேலையை பார்க்க தேவையில்லை. அது எல்லாருமே பண்ணுவாங்க. நீங்க பண்ணலாம், நான் பண்ணலாம், தம்பி பண்ணலாம், யார் வேணா பண்ணலாம். ஆனா ஒரு கட்சி அதை தாண்டிய வேலைகளை பண்ணணும். சிபிஎம் பண்ணது பார்த்தீங்களா, அதான் வேலை.
ஆட்டோ தொழிலாளர்லாம் போராடிக்கிட்டு இருக்காங்கப்பா, வாங்க போய் நிற்போம். டிபிஎல் ஹாஸ்டல்கள் போராடிட்டு இருக்காங்கப்பா, வாங்க போய் நிற்போம். அப்படி போகணும். அனகாபுத்தூர்ல மக்கள் போராடுறப்பா, வாங்க போய் நிற்போம். அதுதான் நான் சொல்ற களத்துல இறங்குற வேலைங்கிறது. களத்துல இறங்குறதுலாம் சும்மா வந்து அப்படி நான் சொல்லலை, ஒரு ஆர்ப்பாட்டம், அது ஒரு பிளான்டு ஆர்கனைஸ்டு ஒரு ப்ரொட்டஸ்ட், that is fine. அதில் கொஞ்சம் கூடுதலாக பேசியிருக்கணும் நிறையா, அதெல்லாம் வேற. பட் வந்துட்டாரு, ஓகே ஃபைன், வாழ்த்துக்கள், பாராட்டுகள். ஒரு எதிர்கட்சியா பண்ண வேண்டிய வேலை பண்ணிட்டாரு. இன்னும் சிறப்பு பண்ணிருக்கலாமா? பண்ணிருக்கலாம். ஆனால் தொடர்ச்சியா அது இல்லைன்னு நான் சொல்றேன். ஒரு தொடர்ச்சி இல்லை. வெளியில முக்கியமாக ஊடகத்தையும் திரு விஜய் சந்திக்க வேண்டும். அதுவும் ஒரு முக்கியமான இஷ்யூ தான். நான் வந்து ப்ரெஸ்ஸை பார்க்காம இருக்கிறத நான் வந்து எப்படி பார்ப்பேன் அப்படின்னா, ஒரு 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 அச்சம் இருக்கோ, ஒரு பயம் இருக்கோ, ஒரு தயக்கம் இருக்கும்னு பார்ப்பேன். நான் மட்டும் இல்லை, ஒரு காமன் மேனே பார்ப்பான். ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுறதுங்கிறது தான் ஒரு நல்ல இன்ட்ராக்ஷனுக்கே அவருக்கு வந்து ஸ்டார்ட் அப் பாயிண்டாகவே இருக்கும். அப்போ அதை அவர் பண்ணணும்ல. அதை தவிர்க்கிறதே ஒரு ரொம்ப தப்புன்னு நான் நினைக்கிறேன். அதை துவங்கிட்டாலே
எதனால அவர் தவிர்க்க நினைக்கிறார் நினைக்கிறீங்க அந்த விஷயம்?
இல்லை, அவர் கொஞ்சம் வெயிட் பண்ணலான்னு பார்க்குறாரு. எனக்கு தெரிஞ்சு அவர் முழுசா தவிர்க்க மாட்டாரோன்னு எனக்கு தோணுது. திரு விஜய் அவர்கள் நிச்சயமா ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுவாருன்னு தான் எனக்கும் உள்ள ஒரு உணர்வு இருக்குது. But he is waiting for some time. ஒரு காலத்துக்கு பிறகு சந்திப்பாருன்னு நினைக்கிறேன். நான் ஒன்று சொல்லட்டுமா, ப்ரிப்பேர் பண்ணுறதுல தப்பே கிடையாது. ப்ரிப்பேர் பண்ணட்டும், படிக்கட்டும், தெரிஞ்சுக்கட்டும், எதுவுமே தப்பு கிடையாது. சாதாரணமாக இந்த யாரோ பேசுகிறவங்க போகிற வரவங்க பேசுறதெல்லாம் நினச்சி வருத்த வேண்டிய அவசியமோ அதை பற்றி கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு ஒரு கட்சியுமே ஒரு ஒரு தலைவருமே உருவாக்கும் போது அவங்க வந்து பொறுமையாக தான் உருவாவாங்க. உருவா தப்பு கிடையாது. But he should meet the press. Our meet பண்ணணும். ஒரு சின்ன தயக்கம் இருக்கலாம், ஒரு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். பட் வெளியிலேயே வராமல் இருக்கிறதுங்கிறது நெகட்டிவ் இம்பாக்டை கிரியேட் பண்ணும். நீங்கள் வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து நிறைய பேர் ப்ரெஸ்ஸை மீட் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. பட் she மெட், ஏற்கனவே அவங்க பார்த்துருக்குறாங்க, பல முறை பார்த்துருக்குறாங்க.
ஆமா.
ஒரு கசப்பான சம்பவத்துக்கு பிறகு தான் அவங்க பார்க்க மறுத்தாங்க.
கண்டிப்பா.
ஓகேவா? அது கூட பார்த்துட்டு தான் இருந்தாங்க அவங்க. நீங்கள் எல்லாருமே அவங்கள்ட்ட கேள்வி கேட்டிருக்காங்களே, மணி சார்லாம் மறிச்சே கேள்வி கேட்டிருக்காரு, எல்லாருமே பார்த்துருக்குறாங்க. நரேந்திர மோடி அவர்கள் தான் ஒரு பேட் எக்ஸாம்பிளாக இருக்கிறாரு. வந்து ஒரு ப்ரெஸ்ஸை மீட் பண்ணவே மறுகிறாரு. தனியாக யாராச்சும் போயிட்டு விளாக் மாதிரி எடுத்தா கூட போய் பேசுறாரு. இக்க தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் மோடி மாடலை பின்பற்றிக்கிட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட பெருசா ப்ரெஸ்ஸெல்லாம் அவர் மீட் பண்ணவே மாட்டார். திடீர்னு பூங்காக்கு போவார், சார் மழை வந்துச்சாங்கன்னா மழை நல்லா வந்துச்சு, கிளைமேட் சூப்பராக இருக்கு அப்படிங்கிறாரு.
அது பைட்ஸ் தானே.
அது பேர் ப்ரெஸ் மீட் கிடையாது. அப்போ அதெல்லாம் விஜய் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா இன்னும் நெருக்கம் ஆவாருன்னு நான் சொல்றேன். நான் திரும்பியும் சொல்றேன், விஜய் அண்டர் எஸ்டிமேட் பண்ணலை. விஜய் மூவ்ஸ் நல்ல மூவ்ஸ் தான், ஆனால் அது பத்தலை. இது போதாது. கட்சியின் வளர்ச்சிக்கும் அவர் வளர்ச்சிக்கும் இது போதாது.
விஜய் அவர்களை தொடர்ந்து பல்வேறு விதமாக வந்து அட்டாக் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஒரு சில கூட்டங்களே சமீபத்தில் நடந்து முழுக்க முழுக்க விஜய் அவர்களையும் சீமான் அவர்களையும் தாக்கி பேசியிருக்காங்க. விஜய் அவர்கள் இன்னும் களத்துக்கு ஒன்றும் வரல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் சொல்லிட்டு விஜய் அவர்கள் களத்துக்கு வந்த விஷயத்தையும் வந்து விமர்சன பொருளாக மாத்துறாங்க. இந்த குற்றச்சாட்டு அநாகரிகமான முறையில செயல்படுது. எப்படி நினைக்கிறீங்க?
இல்லை, அவங்களுடைய வழமையான ஒரு அணுகுமுறை தானே இது. அவங்க வந்து இயல்பாவே அவங்களுக்கு வந்து ஒருத்தரை நாகரிகமா பேசலாம் தெரியாது. அநாகரிகமான முறையில பேசுறது, கொச்சையான மொழியில பேசுறது, ஆச்சு ஊச்சுன்னு கத்துறது, அவலமான உடல் மொழிகளை சிலாகிப்பது. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அடிப்படையில குடி, போதை, கஞ்சா, ட்ரக்கு இதுக்கெல்லாம் மறைமுக ஆதரவாளர்கள். யாரையும் பேர் சொல்லலாம் விரும்பல, இவங்கெல்லாம் அதுக்கான ஆதரவாளர்கள். இப்படிலாம் இருக்கிறவங்க இப்படிதான் நாங்க செயல்படுவாங்க.
இல்லை, இந்த பேச்சு நடக்கும் பொழுது திமுகவில் இருக்கிற மிக முக்கியமான அணியில இருக்கிற மாநில தலைவரே வந்து பக்கத்துல உட்காந்து கைத்தட்டி ரசிச்சுட்டு இருக்கு.
இல்ல இது வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, அவரை கூட நீங்க விட்டுருங்களேன், இதுல யார் தெரியுமா ரொம்ப பாவம்? நான் உண்மையிலே சொல்லவா, பெரியார் தான் பாவம். பெரியார் தான் ரொம்ப பாவம். பெரியார்னு டைட்டிலே வச்சுட்டு பெரியாரை மையப்படுத்தி பேசுறேன்னு சொல்லிட்டு பெரியாரை பத்தி ஒண்ணுமே பேசாம, பெரியாரை பத்தி தெரியாது அதனால பேச மாட்டாங்க, அது வேற விஷயம். பெரியாரை பத்தி பேசாம விஜயை பத்தியும் சீமானை பத்தியும் பேசுறீங்கன்னா நீங்க யாரு? நீங்க யாரு? அப்ப என்னன்னா இதெல்லாம் இதனுடைய வெளிப்பாடுனா பயத்தின் வெளிப்பாடு, பதற்றத்தின் வெளிப்பாடு.
இல்லை, நீங்க குறிப்பிட்டு சொன்னதுனால எதனால நான் அந்த கேள்வி கேட்டேன்னா, நான் அந்த அவரோட பெரியார் அவர்களின் பேரை தவிர்க்குவது, ஏன்னா அவர் தலைமையில அதுக்காக நடந்த கூட்டம்ங்கிறது நமக்கு சொல்ல வேண்டாங்கிறதுக்காக நான் சொல்லலை. பெரியாருக்காக நடக்கப்பட்ட கூட்டத்துல இந்த மாதிரியான கருத்துக்கள் பேசப்படும் பொழுது அங்க வந்த கூட்டத்துக்கு உள்ள மதிப்பும் அவ்வளவுதானா, இல்ல அந்த கூட்டத்துல பேசப்படுற அளவுக்கு உள்ள கருத்துக்கள் இதுவா?
இல்ல நீங்க வந்து பெரியாரெல்லாம் வந்து திமுக எல்லாம் வந்து சரியா பேச மாட்டாங்க, பரப்ப மாட்டாங்க. நீங்க பெரியாரை பத்தி எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கும் வந்து மக்கள்கிட்ட போய் பேசுறது அல்லது மக்கள்கிட்ட பரப்புரை மேற்கொள்ற இயக்கமா நான் பாக்குறது வந்து எனக்கு தெரிஞ்சு திராவிட விடுதலை கழகம் மட்டும்தான். நான் குளத்தூர்மணி இருக்கார் இல்லையா, அவரு வந்து கிரவுண்ட் லெவல்ல ஆரம்பம் தொட்டு இன்னைக்கு வரைக்கும் அந்த வேலையை சரியா பாக்குறாரு. கொள்கை அளவுல, கோட்பாடு அளவுல நான் பெரியாரை ஏற்கிறேன், மச்ச ஏறிய நான் ஏற்க மாட்டேன். யாரா இருந்தாலும் சீமானை திட்டுவார், எல்லாருமே திட்டுவார், அது அவருடைய கொள்கை கோட்பாடு. ஆனா அவரு இந்த மாதிரி உளர மாட்டாரு, பிதற்ற மாட்டாரு, இழிவான சொற்களை பயன்படுத்த மாட்டாரு, கேவலமா உடல் மொழியெல்லாம் பேச மாட்டாரு. ஏன்னா அவருக்கு தேவை எதுவோ கொள்கையோ கோட்பாடோ ஆசைதான் பேசிட்டு போயிடுவார். அப்ப அப்படி இயங்குற ஒரு மனிதர் அப்படி நீங்க பார்க்கலாம். இவங்களெல்லாம் தவிர்த்துட்டு போறதுதான் நல்லதுன்னு நினைக்கிறேன்.
மிக முக்கியமா நீங்க சொன்னீங்க, இந்த மாநில மாநாடு, ரெண்டாவது மாநில மாநாடுல விஜய் கூட்டணியை பத்தின ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. இப்போ திமுக கூட்டணியில கூட காங்கிரஸ்க்கும் திமுக இடையில ஒரு சிறிய உரசல் மாதிரி காமராஜர் அவர்களை பத்தி பேசுறதுல சிறிய உரசல் தெரிகிறது. அங்கங்கே திமுக கூட்டணியில் மேல இருக்க ஒரு கசப்பு தன்மையை வெளிப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை விஜய் சைடு வந்து இந்த கூட்டணிகள் மேல போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குமா?
இந்த கூட்டணி உடையாது சார். இன்னைக்கு இருக்கிற ஸ்டேஜுக்கு இந்த கூட்டணி உடைய வாய்ப்பே கிடையாது. நிறைய பேர் சில அசம்ஷன்ஸை கிரியேட் பண்ணலாம். கேரளால வந்து விஜய் வந்து காங்கிரஸுக்கு தேவைன்னா காங்கிரஸுக்கும் சிபிஎம்க்கும் சண்டை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. இந்த கூட்டணி தமிழ்நாட்டுக்குள்ள இவ்வளவு சீக்கிரம் உடைய வாய்ப்பு இல்லை, இதுக்கப்புறம் உடைய வாய்ப்பு இல்லை. கிட்டத்தட்ட ஜெல் ஆயிருச்சு.
மேபி இன் ஃபியூச்சர்ல நடக்கலாம். இந்த காமராஜர் பிரச்சனையே செல்வ ஊத்தி மூடிட்டாரு. ஐயா திருச்சிவேல்சாமி பேசலாம், மற்றவங்க பேசலாம், செல்வ ஐயா ஊத்தி மூடிட்டாங்க. அது கிட்டத்தட்ட ஃபினிஷ்டு. ஏன்னா அது நடக்கிறதே காமராஜர் ஆச்சு அவரை பொறுத்த வரைக்கும். அப்போ முடிஞ்சு போச்சு. அப்போ இந்த பிரச்சனை இதுக்கு மேல கூட்டணி முடிவு நோக்கிலாம் நகராது. கூட்டணி இருக்கும். கிரவுண்ட் லெவல்ல அவங்க தொண்டர்கள் ஓட்டு போட மாட்டாங்க, அதெல்லாம் பண்றாங்களாங்கிறது நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு காங்கிரஸ்க்கு வீரியத்தோட இன்னைக்கு செயல்படுவாங்களான்னு எனக்கு சந்தேகமா இருக்குது. ஸோ அது வந்து முடிஞ்சு போன விஷயம். திருச்சிவால மன்னிப்பெல்லாம் கேட்க மாட்டாரு, மு.க. ஸ்டாலின் மன்னிப்பெல்லாம் கேட்க மாட்டாரு. அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம். கூட்டணி உடையாது. இந்த கூட்டணி இப்படிதான் நீடிக்கும். விஜயோட இன் ஃபியூச்சர்ல அவங்க பேசுவாங்க. இன் ஃபியூச்சர்ல காங்கிரஸுக்கு திமுகவை விட விஜய் ஒரு நல்ல வாய்ப்பு, அது ஒத்துக்கிறேன். இன் ஃபியூச்சர்ல ஒத்துக்கிறேன். 2026ல நடக்காது.
இறுதியா ஒரு கேள்வி. தாவே கலந்த சமீபத்தில் நீங்க வைஷ்ணவி அவர்கள் கமிஷனர் ஆஃபீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அவர்களை தொடர்ந்து வந்து நிறைய பேர் வந்து சமூக வலைதளத்தில் வசைப்பாடுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட்ல தவெக தலைவர் விஜய் அவர்கள் மீது அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இதுல என்ன லாஜிக் இருக்கு?
சரி, சமூக வலைதளங்கள்ல வந்து நிறைய பேர் நிறைய கருத்துக்களை பேசுவாங்க. Not only TVK, DMK, அப்புறம் ஏடிஎம்கே, பிஜேபி, என்டிகே, tvk எல்லாருமே நிறைய பேர் கருத்து சொல்றாங்க. சில பேர் ஆதரவாளர்களாக கூட கருத்துக்களை சொல்லுவாங்க. பட் அது எல்லாத்துக்கும் வந்து ஒரு கட்சித்தோட நடவடிக்கை எடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியாது. இப்போ ஒரு ஆதரவாளராக ஒருத்தர் பேசுறாருன்னா அவர் போய் ஒரு தடுக்க முடியாது, கட்சிக்காரர் இல்லாம இருப்பாரு. இப்ப யாரு என்னங்கிறத தீர ஆராய்ச்சி தான் ஒரு முடிவு பண்ணணும். இன்னொன்னு, இந்த பாப்பா வந்து சாரி எனக்கு என்னன்னு தெரியல, நான் பார்க்கல, அவங்க ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காக பண்றாங்கன்னா தொடர்ச்சியா நான் பார்க்கும்போது எனக்கு தெரியுது. ஏன்னா எதுவுமே இல்லை அவங்கள்ட்ட, ஒரு எந்த விதமான நிலைப்பாடுமோ, எந்த விதமான ஒரு தர்க்க நியாயங்களோ, எந்த விதமான ஆழமான ஒரு புரிதலோ எதுவுமே இல்லாம இருக்காங்க. ரொம்ப வருத்தமா இருக்கும் அவங்கெல்லாம் பார்க்கும்போது. இந்த வயசுலயே இவங்கெல்லாம் வந்து இப்படி வந்து டக்கு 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 டக்குன்னு நிலைப்பாடுகள் இல்லாத, நிலைத்தன்மை இல்லாத ஒரு நபர்களா இருக்கிறாங்களேன்னும் போது வருத்தமா இருக்குது.
இல்ல விஜய் மீது இது அவருக்கு குற்றச்சாட்டு இது பண்றதுக்கு என்ன
இது அவங்களா பண்ணணும், இது அந்த பெண்ணாலாம் பண்ணணும்.
அதான் காரணமா இருக்கு.
அவங்க யாரால இயக்கப்படுறாங்க, அவங்க தனியா இயங்குறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. She is directed by somebody, அப்படிதான் நான் பார்க்குறேன்.
மிக்க நன்றி உங்கள் நேரத்தை.